ஆயுள் காப்பீட்டு முகவர்கள் LIC ஏஜென்ட்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மாபெரும் அறவழி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பாஜக அரசு LIC முகவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர்கள், LIC முகவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். Life Insurance Agent Federation of India அமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்.
இன்னைக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்த மாட்ட நமக்கு பாதுகாப்பு இன்மையை உணர்கிறோம். அதேதான் ஹெரிடரி கமிஷன். அன்னைக்கு ஸ்வரூப் கமிட்டி வந்து ஒரு ஹெரிடரி கமிஷன், அதாவது முகவர் காலமானால் அவருடைய மனைவிக்கு குடும்பத்தாருக்கு போக வேண்டிய கமிஷன் அந்த பாலிசிதாரர் பணம் கட்டுவதை வரை என்பது அதை வந்து நோ ஒர்க் நோ பே என்று கொண்டு வந்த காலகட்டத்திலே 2009-10 சந்தர்ப்பத்திலே போராடி அந்த சட்டத்தை வந்து நாம் உடைத்தெறிந்தோம். அந்த இப்பொழுது வந்து கமிஷன் ஸ்ட்ரக்சர் மாற்றி அமைக்கிறேன்னு சொல்றீங்க. இந்த மாற்றி அமைக்கிற கமிஷன் ஸ்ட்ரக்சர்ல கிளாபேக்னு ஒண்ணு கொண்டுட்டு வர்றீங்க.
நிற்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, உங்கள் போராட்ட வெல்ல விடுதலை சிறுத்தைகள் என்றும் களத்தில் நிற்போம், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் இருப்பார் என்று தெரிவித்து, தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது என்கிற தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் கருத்தியலோடு உங்களோடு என்றென்றைக்கு உற்ற துணையாக விடுதலை சிறுத்தைகள் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். போராட்டம் அல்ல, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வா அவர்களே. மிக சிறப்பாக.
ஜிந்தாபாத். ஓங்குக ஓங்குக, முகவர்கள் ஒற்றுமை ஓங்குக. உயர்த்து கொடு, உயர்த்து கொடு, பாலிசிதாரர்களுக்கு போனஸை உயர்த்து கொடு. நீக்கிவிடு, நீக்கிவிடு, ஜிஎஸ்டியை நீக்கிவிடு.
நீக்கிவிடு, நீக்கிவிடு. ஜிஎஸ்டியை நீக்கிவிடு.
குறைத்திடு, குறைத்திடு, பாலிசி கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு. பாலிசி கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைத்திடு.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
முகவர் வயிற்றில் அடிக்காதே.
முகவர் வயிற்றில் அடிக்காதே.
குறைக்காதே, நீக்கி சரத்தை நீக்கிவிடு.
கிராபேக் சரத்தை நீக்கிவிடு.
உயர்த்து கொடு, உயர்த்தி கொடு, முகவர்களுக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. முகவர்களுக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
முகவர்களுக்கான குழு காப்பீடை உயர்த்தி கொடு.
முகவர்களுக்கான குழு காப்பீடு உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு.
கிளியாருக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
இளைஞருக்கான கமிஷனை உயர்த்தி கொடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கிடு.
அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கிடு.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
விஆர்பி ஜிந்தாபாத்.
விஆர்பி ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
விஆர்பி ஜிந்தாபாத்.
விஆர்பி ஜிந்தாபாத்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
முகவர் ஒற்றுமை ஓங்குக.
முகவர் ஒற்றுமை ஓங்குக.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வெற்றி வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை.
தலையீடு, தலையீடு. ஐஆர்டிஏ தலையீடு. மத்திய அரசு, மத்திய அரசு. தலையீடு, தலையீடு. ஐஆர்டிஏ தலையீடு. மத்திய அரசு, மத்திய அரசு. தலையீடு, தலையீடு.
தலையீடு, தலையீடு.
LIC நிர்வாகமே.
LIC நிர்வாகமே.
LIC நிர்வாகமே.
LIC நிர்வாகமே.
தலையீடு, தலையீடு. முகவர் பிரச்சனை தலையீடு. உயர்த்துக, உயர்த்துக.